Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இந்த பொடி இருந்தால் அசால்ட்டாக பத்து இட்லி கூட சாப்பிட்றலாங்க. இதுக்கு சட்னியே தேவைப்படாது. வாங்க இந்த பொடி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்து நல்லா வறுப்பட்டு வந்துருச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சுங்க. அதையுமே இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ரேஷன் அரிசி இருந்தாலுமே சேர்த்து வறுத்துக்கோங்க. அரிசி நல்லா வறுப்பட்டுட்டுங்க. அதையுமே நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இல்லை காஷ்மீர் மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. அது நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நான் வந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இது கூட ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துருக்கேன். சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொடிக்கு தகுந்த தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு மிளகாய் அந்த பூண்டெல்லாம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்குறாங்க. உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஹீட்லேயே அது வந்து நல்லா வறுப்பட்டு வந்துடுங்க. அதனால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதையெல்லாம் இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இதில் இப்போ நல்லா ஆறட்டுங்க. இதில் இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டு பெருங்காயம் இருந்தால் கூட அதை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதும் நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஏற்கனவே இதில் உப்பு போட்டு வ வறுத்துருக்குறேங்க. அதனால் நம்ம உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் லைட்டாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய டேஸ்டான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.